அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகே. உலகம் யாவையும் தம்புள ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்கலா அலகிலா விளையாட்டு உடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சேர்ந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரன் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ராமாயணத்திலே இருந்து ஒரு கதையை சொல்லப் போகிறேன். நேற்றைய தினத்திலே எங்கே விட்டேனோ அந்த விட்ட இடத்திலிருந்து சொல்லப் போகிறேன். நேற்றைய தினத்திலே எங்கே விட்டேன்? பிரகலாதனுக்கும் இரண்யனுக்கும் வாக்குவாதம். அதாவது இரண்யனுடைய சபை, ராவணனுடைய சபை, அந்த ராவணனுடைய மந்திர ஆலோசனை கூட்டம். அந்த மந்திர ஆலோசனை கூட்டத்திலே பல பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போது வீடணன் என்ன செய்தான்? ராவணனிடத்திலே, வா, பெருமாளை த தப்பாக நினைக்காத, பெருமாளை சாதாரண நினைக்காத, அந்த பெருமாளுடைய பெருமை என்ன என்பது தெரியுமா? அவன் இரண்யன் இரண்யாக்கதன் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேரையும் அவன் கொன்று குவித்தவன். ஆகவே அந்த கொன்று குவித்தவனுடைய பெருமையை அந்த இரண்யன் இரண்யாக்கதன் என்று சொல்லக்கூடியவனை நரசிங்கமூர்த்தியாக இருந்து அவதாரம் செய்து அவனை கொன்றவன் யார்? பெருமாள். அந்த நரசிங்கமாக வந்தவன் தான் இப்போது ராமனாக வந்திருக்கிறான். ஆகவே அவனிடத்திலே எச்சரிக்கையாக இரு, அவசரப்படாதே, ஆத்திரப்படாதே, அவனிடத்திலே பொருடாதே, ஆகவே சீதையை விட்டுவிடு என்று அறக்கருத்துக்களை கூறினான். அப்படி அறக்கருத்துக்களை கூறுகிற போது அவன் இரண்யன், இரண்யனுடைய மகன் பிரகலாதன், அந்த இரண்யனுக்கும் பிரகலாதனுக்கும் வந்த அந்த வாக்குவாதங்களையும் அது அந்த நேரத்திலே பிரகலாதனுக்காக திருமால் பெருமாள் நரசிங்கமூர்த்தியாக அவதாரம் செய்தார் என்கின்ற கதையை வீடணன் ராவணனுக்கு சொன்னான். அந்த சொன்னான் அப்படி சொல்லுகிற போது அந்த இரண்யன் பிரகலாதன் வாக்குவாதத்தை நேற்றைய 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 தினத்திலே கேட்டோம். இன்றைய தினத்திலே விட்ட இடத்திலிருந்து தொடர்கிறோம். அந்த வீடணன் பேசினான், ராவணத்திலே பேசினான், இரண்யன் பிரகலாதன் கதையை சொன்னான். அப்போது இரண்யனுக்கும் பிரகலாதனுக்கும் வந்த வாக்குவாதங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்தான். அப்படி சொல்லிக்கொண்டே வருகிற போது ஓமனும் ஓரெழுத்து அதனின் உள்ளுயர் ஆமவன் அறிவனுக்கு அறிவும் ஆயினான், நாமமும் உலகமும் தெரிவித்தாதலால் தூமமும் கனலுமாய் தொடர்ந்து கவுதற்றுத்தான் என்றெல்லாம் பெருமாளுடைய பெருமையை அந்த பிரகலாதன் தன்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய இரண்யனுக்கு சொல்லிக் கொண்டிருந்தான். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற போது சினம் கொண்டான் இரண்யன். தன் மகன் பிரகலாதன் என்றும் பாராமல் அவனை கொல்வதற்காக ஆணையிட்டான். ஈரியில் என் பெரும் பையனுக்கு அன்புசால் அடியனேன் என்கின்றாகை கோரீர் என்றனன் என்றலும் பற்றினர் கூற்றினும் கொலை வல்லார்.
அதாவது என்னுடைய பகைவனாக விளங்கக்கூடிய திருமாலை நீ பெருமையாக பேசுகிறாய், ஓம் நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை சொல்லச் சொல்லுகிறாய். மற்ற சிஷ்யர்களும் ஓம் இரண்யாய நம என்று சொல்லுகிற போது எனக்கு மகனாக பிறந்த நீயே ஓம் இரண்யாய நம என்று சொல்லாமல் ஓம் நாராயணாய நமக என்று சொல்லுகிறாய். ஆகவே உன்னிடத்தில் எவ்வளவு தூரம் பேசினாலும் அவன்தான் பெரியவன், அவன்தான் இந்த எல்லா உலகத்துக்கும் தலைவன் என்று சொல்லுகிறாய். ஆகவே எனக்கு நீ பகைவனாக ஆகிவிட்டாய். ஆகவே உன்னை இனி சும்மா விட முடியாது, இப்போதே உன்னை கொல்லுகிறேன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அரக்கர்களை எல்லாம் பார்த்து இப்போதே என்னுடைய மகனாக விளங்கக்கூடிய இந்த பிரகலாதனை உடனே கொன்று விடுங்கள் என்று ஆணையிடுகிறான். ஈரியில் என் பெரும் பையனுக்கு அன்புசால் அடியன் யான் என்கின்றாய். கோரீர் என்றனர் என்றலும் பற்றினர் கூற்றினும் குலைவல்லார். கொல்லுங்கள் என்று சொன்ன உடனே அவனை கொல்வதற்காக அங்கே அரக்கர்கள் வந்து நின்றார்கள். இரணியனின் ஆணையை ஏற்று பிரகலாதனை கொல்ல அங்கே அசுரர்களும் அரக்கர்களும் வந்தார்கள். ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். எரிந்த ஆயுதங்கள் முனை முறிந்தன. எடுத்தெடுத்து அவன் மேலே அடிக்கிறாங்க, கத்தியால் அடிக்கிறாங்க, அடுத்து ரம்பத்தால் அறுக்கிறாங்க, அடுத்து ஒவ்வொரு கோடாரியால் வெட்டுறாங்க. இப்படி எத்தனை விதமான ஆயுதங்களால் அவனை கொல்வதற்காக பார்த்தாலும் எரிந்து எய்திய படையாவும் முறிந்து நுண்பொடியாயின. எத்த தூக்கி போடு அப்படியே மொத்தம் தூள் தூளாகுதே தவிர அந்த அந்த ஆயுதங்கள் எவனையும் எதுவும் அந்த அவனை அந்த பிரகலாதனை தாக்கவில்லை. எரிந்து எய்திய படையாவும் முறிந்து நுண்பொடியாயின. அறிந்த நாயகன் சேவடி மறந்திலன் அயன்திலன் அவன் நாமம். அந்த ஓம் நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். கத்தியால் அடிக்கிறாங்க, சுத்தியால் அடிக்கிறாங்க, ரம்பத்தால் அறுக்கிறாங்க, இன்னும் கோடலியால் கொட்டுறாங்க. எல்லா ஆயுதங்களும் முனைமுறிந்து போகிறது, தூள் தூளாகிறது தவிர அங்கே அவனை கொல்ல முடியவில்லை. ஆயுதங்கள் பிரதானை கொல்ல ஆயுதங்களால் பிரகலாதனை கொல்ல முடியவில்லை. ஆதலால் அந்த ப பிரகலாதனை தீயிட்டு கொளுத்துகேன் இரண்யன். பார்த்தான், ஆயுதங்கள் எத்தனை பிரயோகித்து பண்ணோம் அவனை அவனை ஒன்றுமே செய்ய முடியலையே. சரி, ஆயுதங்களை விட்டு விடுங்கள், உடனே தீயிட்டு கொளுத்துங்கள் என்று சொல்லி அங்கே தீயிட்டு கொளுத்திடுங்கண்ணா. யார்? இரண்யன் தன் மகன் பிரகலாதனை. கனல் பொத்தி தள்ளுமின் என உரைத்தன் இரண்யன். உடனே குழியினை வெட்டினார்கள், விறகினை அடுக்கினார்கள், நெய்யினை பெய்தார்கள், எரியினை இட்டார்கள். அந்த எரியானது வேகமாக கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த எரிகின்ற அந்த தீயிலே தூக்கி இந்த பிரகலாதனை அரக்கவர்கள் போட்டார்கள். அழுது நின்றவர் அயர்வர ஐயனை பெய்தனர் எரினிலே அரியென்று தொழுது நின்றான் நாயகன் தாளினை குளிந்தது சுடுதீயே. ஓம் நமோ நாராயணா என்கிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தான். அப்படி சொல்லிக்கொண்டே இருந்த காரணத்தினால் என்ன ஆனது? அந்த அந்த அக்னி தீயானது அவனை சுடவில்லை. சும்மா ஏசியில் இருக்கிறது போல அவன் குளிர்ந்து ஐஸ் கட்டி மேலே வைத்தது போல அவன் குளிர்ந்து காணப்படுகிறான். அரக்க வீரர்களெல்லாம் இன்னத்திலே ஓடி வந்தார்கள். பிரகலாதனை தீயினிலே போட்டோம், தீ சுடவில்லை என்றார்கள். அப்படியா? அப்படியானால் எட்டு பாம்புகளை ஏவி பிரகலாதனை கொல்லுங்கள் என்றான் அரக்க வீரர்களிடத்திலே. எட்டு விதமான பாம்புகள் இருக்கிறதே, ஆக அவனை ஆயுதங்களாலே கொல்ல முடியவில்லை, தீயினாலே கொளுத்த முடியவில்லை, ஆகவே விஷ ஜந்துக்கள் மூலமாக அவனை கொன்று விடுங்கள் என்று ஆணையிட்டான் இரண்யன். அனந்தன், ஆதிசேடன், அசுசேனன், வாசுகி, கார்கோடகன், தட்சகன் முதலான எட்டு வகை பாம்புகளையும் அங்கே வரவைத்தான் ராவணன் இரண்யன். அந்த இரண்யனுடைய ஆணையால் எல்லாம் வந்தன. பிரகலாதனை வளைத்தன, சுற்றி வளைத்தன, கடித்தன. விஷம் பல்லில் இருந்து வரவில்லை. அந்த விஷம் வரவில்லாமல் என்ன ஆனது? எல்லாம் அமுதம் வருகிறது. அமுதம் வருகிற போது அவன் எப்படி கொல்லப்படுவான்? ஆகவே அவனால் கொல்ல முடியவில்லை. தொடர்ந்து ஓம் நமோ நாராயண நம்பரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறான். அனந்தனே முதலாகிய நாகங்கள் நினைத்த மாத்திரத்தை எய்தினர், கடித்தனர். துடித்தலன் திருப்பெயர் மறவாதான். அனந்தனின் பற்குலம் அமிர்தம் தந்தது. பாம்பு கடித்ததும் சாகவில்லை. அசுரர்களெல்லாம் இரண்யத்திலே ஓடி வந்து சொன்னார்கள். உடனே இரண்யன், அப்படியா, பாம்பினாலேயும் சாகவில்லை, தீயினாலேயும் சாகவில்லை, ஆயுதங்களாலும் சாகவில்லையா? அப்படி என்று சொன்னால் தேவலோகத்திலே இருக்கக்கூடிய, இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய, இந்திரனுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த ஐராவதம் என்கின்ற யானையை, அந்த வெள்ளை யானையை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஆணையிட்டான். உடனே ஐராவதம் யானை வந்தது. பிரகலாதன் உடம்பை கைகளாலே கட்டினார்கள். பிறகு ஐராவதம் யானையின் முன்னிட்டார்கள். கையில் கால்களில் மார்பு கழுத்தில் தெய்வபாசம் உரப்பிணி செய்தனர். மையல் காய்கறி முன் உரை எவித்தனர். பொய் உற்றானும் இது ஒன்று போன்றான், பொய்யற்றானும் இது ஒன்று போன்றான் என்றாய் பண்டு ஓர் இடங்கர் விழுங்க முந்தாய் நின்ற முதல் பொருளே என்று முந்தாய் சந்தை இனத்தவர் ஓத வந்தான் எந்தன் மனத்திலன் என்றான். உடனே என்ன செய்தது? அந்த வெள்ளை யானை வந்தவுடனே, அந்த ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை இந்திரலோகத்திலிருந்து வந்தவுடனே அவனை அடிப்பதற்காக, உதைப்பதற்காக, கொல்வதற்காக, மிதிப்பதற்காக, தும்பிக்கையினால் அடித்து ஓங்கி அடிப்பதற்காக வந்தபோது அவன் பிரகலாதன் சொன்னான், உன்னுடைய மூதாதையர்களாக விளங்கக்கூடிய கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு யானை முதலுடைய காலிலே வாயிலே அகப்பட்டு கொண்டது. அப்போது ஆதி மூலமே என்று அழைத்த போது என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய திருமால்தான் பெருமாள்தான் சக்கராயத்தை அனுப்பி அந்த முதலையை கொன்று உன்னுடைய மூதாதையராக விளங்கக்கூடிய அந்த யானையை காத்தான். ஆகவே உன் மூதா மூதாதையாரான கஜேந்திரன் யானையை முதலையின் பிடியிலிருந்து காப்பாற்றிய திருமால் என் உள்ளத்தின் உள்ளான் என்று பிரகலாதன் கூற ஐராவதம் யானை அடிபணிந்து வணங்கி திரும்பி சென்று விட்டது.
உடனே இந்த செய்தியை போய் இரண்யனிடத்திலே அசுரர்கள் அரக்கர்கள் சொன்னார்கள். இரண்யன் மீண்டும் ஆணையிட்டான் யானைக்கு. இரண்யன் ஆணை ஏற்று பிரகலாதனை கொல்ல வந்த யானை பிர யானையை பார்த்து, நீ வணங்கியெல்லாம் போகக்கூடாது, அவனை கொன்றுவிட்டே போக வேண்டும் என்று ஆணையிட்ட போது நேராக வந்து அந்த பிரகலாதனை குத்தியது. உடனே யானையின் தந்தம் முடிந்தது. யானை பயந்து ஓடி சென்றது. ஆக எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த பிரகலாதனை கொல்ல முடியவில்லையே என்று யோசித்தான் இரண்யன். பிரகலாதனை கல்லால் கட்டி கடலிலே போடலாம், பெரிய கல்லால் கட்டி கடலில் போட்டால் மூழ்கிடுவான், மூச்சு துணை செத்துடலாம் என்று நினைத்து மிகப்பெரிய மலையை கொண்டு வந்து அந்த மலையிலே மலையின் மேலே இந்த இவனை கட்டி கயிறுகளாலே கட்டி அடுத்து அந்த மலையை தூக்கி கடலிலே போட்டார்கள். அப்படி கரையிலே போடுகிற போது மலை அங்கே மலை ஆழவில்லை, மலை சொறி குடுக்கை போல மிதந்தது. ஒரு மரம், அதாவது உலர்ந்த மரத்தை போட்டால் எப்படி அது மேலே தண்ணீரில் மிதக்குமோ அதை போல அந்த மலையிலே கட்டி வைக்கப்பட்ட அந்த பிரகலாதன் அங்கே மிதந்து கொண்டிருக்கிறான். கட்டி கல்லோடு கடலடியிட்டார், குடுவை தன்மீது ஆயது குன்றம். ஆக சொறி குடுக்கை போல அது அங்கே மிதந்து கொண்டிருக்கிறது. பிரகலாதன் திருமாலின் ஆயிரம் நாமங்களை ஓதிக்கொண்டே இருந்தான். ஓம் ஹரி ஸ்ரீஹரி நரஹரி முரஹரி ஹரிஹரி அம்புஜாட்சுரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவதூதா லட்சுமி சமேதா தாதா வினோதா லீலா வினோதா ரகுநாதா மேகநாதா கமலநாதா பண்டரிநாதா ஜெகநாதா ரங்கநாதா துங்கபாதா ஆதிமத்தியாந்திர கீதா என்றெல்லாம் சொல்லி அவனுடைய நாமங்களை எங்கே சொல்லிக்கொண்டே இருக்கிறான். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிற போது ஓம் நமோ நாராயணா நமோ நமோ நாராயணா ஆதிலட்சுமி நாராயணா அஷ்டலட்சுமி நாராயணா ஸ்ரீமன் நாராயணா ஸ்ரீமதி நாராயணா சரணம் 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 என்று சொல்லி அந்த ராமனுடைய அந்த பெருமாளுடைய நாமத்தையே சொல்லி கொண்டிருந்த போது அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆதி பண்ணவன் ஆயிரம் நாமம் ஓதுற்றான் வரை ஒல்லை உரைத்தான். நஞ்சினை கிண்ணத்தில் தந்தார்கள் பிரகலாதனுக்கு. சரி, இப்படியெல்லாம் கொல்ல முடியவில்லையே, வேறு வழி என்னன்னு பார்த்தான். நஞ்சை கொண்டு வந்தாங்க. ஒரு கிண்ணத்தில் கொண்டு வந்து நஞ்சை, அதாவது பாம்புகளுடைய நஞ்சையெல்லாம் கொண்டு வந்து விஷஜந்துக்களுடைய நஞ்சுகளையெல்லாம் கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் கொண்டு வந்து அந்த பிரகலாதன் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி இந்த நஞ்சினை குடி என்று சொன்னார்கள். எப்படி அந்த பிரகலாதனை கொல்வது என்று யோசித்தான். கடைசியில் அரக்கவர்களை அனுப்பி அந்த பிரகலாதன் எதிரிலே வரவைத்து அடுத்து அந்த நஞ்சினை கொடுத்தான். அந்த நஞ்சானது என்ன செய்தது? அவனுக்கு அமுதமாக மாறியது. அமுதம் குடித்தது போல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தான். அடுத்து என்ன செய்தான்? இப்படி நஞ்சு கொடுத்தால் கூட அமுதமாக மாறிவிடுகிறதே என்று சொல்லி இவனை என்ன செய்ய வேண்டும்? குதிரையை குதிரை செம்மட்டிகள் இருக்கிறதே, அந்த குதிரை செம்மட்டிகளை கொண்டு வாருங்கள், இந்த இரண்ய இந்த பிரகலாதன் மீது அடியுங்கள், அடித்து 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 நொறுக்கி அவனை தூள் தூள் ஆக்குங்கள் என்று சொல்லி அங்கே ஆணையிட்டான். அந்த குதிரை சமட்டிகளை எல்லாம் கொண்டு வந்து பிரகலாதன் மீது அடித்தபோது அந்த குதிரை சமட்டிகள் தான் தூள் தூள் ஆயினவே தவிர அந்த பிரகலாதனுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடனே என்ன செய்தான் இரண்யன்? என்ன செய்தான்? உடனே வந்தான். நேராக நானே இவனுடைய உயிரை கொல்லுகிறேன்னு சொல்லி பிரகலாதத்திலே வந்தான். யானே உயிர் உண்பேன் என வந்தான். வந்த இரண்யன் பிரகலாதனை வணங்கினான். நீ கூறியபடி உலகத்தை படைத்தவன் ஒருவன் இருந்தால் அவனை எனக்கு காட்டு என்று சொன்னான் இரண்யன் பிரகலாதனிடத்திலே. யாவரே உலகம் தந்தார் என் பெயர் ஏத்தினாரும் மூவரே அல்லராகின் முனிவரே முழுதும் தோற்ற தேவரே பிறரே யாரே செப்புதி தரியே என்றான். இந்த மூன்று உலகத்தையும் காட்டக்கூடிய காக்கக்கூடிய அந்த பெருமாள் திருமால் மகாவிஷ்ணு என்று சொல்லுகிறாயே, அவர் எங்கே இருக்கிறது எனக்கு காட்டு என்று அவன் கேட்டான். அப்படி கேட்கிற போது பூவில் மனம் போல் எள்ளில் எண்ணெயை போல் எல்லா பொருளிலும் கலந்து இருப்பவன் தான் திருமால் என்று பிரகலாதன் கூறினான். உலக தந்தானும் பல்வேறு உயிர்கள் தந்தானும் உற்று உலைவியலா உயிர்கள் தோறும் அங்கங்கே உரைகின்றானும் மலர்நில் வரியும் எள்ளில் எண்ணெயும் மற்றும் கேளாய் அழகில் பல்பொருளும் பற்றி முற்றிய அரிகாணத்தாக. ஆக எல்லா இடத்திலும் அவன் இருக்கிறான், எல்லா பொருளிலும் அவன் இருக்கிறான், மலரில் மனம் போல் இருக்கிறான், எள்ளில் எண்ணெய் போல் இருக்கிறான் என்பதையெல்லாம் அங்கே விளக்கி சொன்னான் பிரகலாதன். உன்னால் காண்பதற்கு அவன் எளிய நல்லன், உன் தம்பி இரண்யாக்கதனை கொன்றவனே நீ எளிதில் பார்க்க முடியாது. நம்பியவர்க்கு நடராஜனாக காட்சியளிப்பான், நம்பாதவர்களுக்கு யமராஜனாக காட்சியளிப்பான் என்று பிரகலாதன் தன் தந்தை இடையனத்திலே கூறினான். உங்களால் நோக்கி கண்டற் கிளியனோன் எனக்கு பின்னோன் புன்கணான் ஆவி உண்ட புண்டரீக கண்ணம்மாகான். ஆகவே எல்லாருக்கும் அவர் காட்சி தந்து விடமாட்டார் என்று சொல்லி அங்கே அந்த பெருமாளுடைய பெருமாளை சொல்கிறான். மூன்றவன் குணங்கள் செய்கை மூன்றவன் உருவம் மூன்று, மூன்று கண் சுடர்கள் சோதி மூன்றவன் உலகம் மூன்று, தோன்றலும் இடையும் மேலும் தொடங்கிய பொருளுக்கெல்லாம் சார்ந்தவன் இதுவே வேத முடிவது சரதம் என்றான். அவன் மூன்று குணங்களை உடையவன், மூன்று செயல்களை உடையவன், மூன்று காலங்களாக உடையவன், மூன்று கண்களை உடையவன், மூன்று சுடர்களாக சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களாக இருப்பவன். ஆக மூன்று மண் உலகம் நாகர் உலகம் விண்ணுலகமாக இருப்பவன். ஆக இப்படி நேற்று இன்று நாளையாக காலமாக இருப்பவன் என்றெல்லாம் சொல்லி அவனுடைய பெருமைகளை சொல்லுகிறான். ஒன்றிரண்டு மூர்த்தியாய் உறக்கமோடு உணர்ச்சியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞாலம் ஆகினான், ஒன்றிரண்டு தீயுமாகி ஆயனாய மாயனே, ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னை ஏத்த வல்லனோ என்று ஆழ்வார்களெல்லாம் அந்த இறைவனை பெருமாளை பாடியிருக்கிறார்கள். மூன்று முப்பதாறினோடு ஒரு ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் மூன்று மூர்த்தியாகிய மூன்று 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 மூன்றுமாய் தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் என்று நாம் உள்புகுந்த என்குலோயும் ஈசனே என்றெல்லாம் ஆழ்வார்கள் பாடியிருக்கிற பாடல்களை சொன்னான். அறம்பொருள் இன்பம் மூன்று, காமம் வெகுளி மயக்கம் மூன்று நாமம் கிடக்கணும் நோய் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அங்கு இங்கு எனாதபடி எல்லா பொருளிலும் நிறைந்துள்ளான் என்று பிரகலாதன் கூறுகின்றான்.
அப்படி என்றால் இந்த தூணிலேயும் அந்த திருமால் இருக்க வேண்டும் அல்லவா என்று அந்த இரணியன் கேட்டான். அந்த திருமாலை இந்த தூணின் வழியாக எனக்கு காட்டுக என்று இரணியன் பிரகலாதத்திலே கேட்டான். ஒன்றலில் பொருள்கள் எல்லாம் ஒருவன் குறைவன் என்றால் நன்றது கண்டு பின்னர் நல்லவர் போலும் தூணில் நின்றுளான் எண்ணின் கல்வன் நின் நிரப்புதி நிலவை என்றான். ஆகவே எல்லா இடங்களிலும் அவன் பரவியிருக்கிறான், எல்லா இடங்களிலும் அவன் விரிந்திருக்கிறான் என்று சொன்னால் இப்போதே நீ இந்த தூணின் வழியாக எனக்கு காட்ட வேண்டும் என்று சொன்னான். உடனே பிரகலாதன் இரணியனை பார்த்து அந்த திருமால் எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். இரணியன் கேட்டபோது பிரகலாதன் சொன்னான், அவன் தூணிலும் உளன் துரும்பிலும் உளன் என்றான். சாணிலும் உளன், ஓர் தன்மை அணிவனை சதகோரிட்ட கோணிலும் உளன், மாமேரு குன்றினும் உளன், இன்னின்ற தூளினும் உளன், நீ சொன்ன சொல்லினும் உளன், இத்தன்மை காணுதை விரைவன் என்றான். நந்தன கனகன் சொன்னான். சாண் என்னும் அளவிலானதாகிய பொருளாகிய உள்ளான். ஆகவே அந்த திருமாலை இதோ இங்கே இருக்கின்ற இந்த தூணின் வழியாக நீ காட்ட வேண்டும், காட்டாவிட்டால் உன்னை கொன்று உன் உடலை தின்பேன் என்றான் ராவணன் பிரகலாதனத்திலே. ஆகவே நீ தூணிலும் இருக்கிறாய் துரும்பிலும் இருக்கிறாய் என்று சொல்லுகிறாய். ஆகவே இது நான் பார்த்து கட்டிய தூண், இந்த தூணிலே அவன் இருக்கிறான் என்று சொன்னால் உடனே இப்போது அவன் காட்சி தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் உன்னை இப்போதே என்னுடைய வாளாலே கொன்று உன்னை பிசைந்து தின்று விடுவேன் என்று சொன்னான் இரண்யன் பிரகலாதனத்திலே. உம்பர்க்கும் உனக்கும் ஒத்து உலகெல்லாம் பரந்துளானே, கம்பத்தின் வழியே காண காட்டுதி காட்டிடாயேல் கும்பத்தின் கரியை கொன்மா கொண்டனன் என்னை கொன்று உன் செம்பொத்து குருதி நோக்கி உடலையும் தின்பேன் என்பான். ஆக உம்பர்களுக்கும் உனக்கும் ஒத்திருக்கிறானே அந்த கடவுள், எங்கும் பறந்திருக்கிறான்னு சொல்லுகிறாயே, அவனை இந்த கம்பத்தின் வழியாக காட்ட வேண்டும். காட்டாவிட்டால் அந்த யானையை கொல்லக்கூடிய சிங்கத்தைப் போல நான் உன்னை கொன்று உன்னுடைய ரத்தத்தையும் குடித்து விடுவேன் என்பான். உடனே பிரகலாதன் சொன்னான், என் உயிர் நின்னால் கோரர் கிளையதுண்டன்றே, யான் உன் சொன்னவன் தொட்ட இழந்தரும் தொந்தானாயின் என் உயிர் யானை அமைப்பல் பின்னும் வாழ் வகுப்பல் என்னின் அன்னவர் கடிய நெல்லின் என்ற நன்னறிவின் மிக்கான். என்னுடைய உடலை என்னுடைய உடலை கொன்னுடுவோன்னு சொல்கிறேன். இதற்கு முன்பு எத்தனையோ முறை எத்தனையோ முயற்சிகள் எடுத்து என்னை கொல்லலாம்னு பார்த்து எல்லா இடத்துலையும் தோல்வி அடைஞ்சிட்டேன். ஆனால் என்னுடைய வாளினாலே உன்னை கொன்று தின்று விடுவென்ற என்னை கொல்லவும் உன்னால் முடியாது, என்னை தின்னவும் உன்னால் முடியாது என்று சொன்னான். இரணியன் தன் உள்ளத்தில் உள்ள இகழ்ச்சி வெளிப்பட தோன்றும்படி நல்லது நல்லது என்று சொல்லி சிரித்து சினந்து வேகமாக வெளிப்பட்டு இடி விழுந்ததைப் போல தன் எதிரிலே இருந்த தூண் ஒன்றின் வெற்றியும் புகழும் படைத்த தன் கையால் ஓங்கி அடித்தான். இப்போதே இந்த தூணில் இருக்கிறான்னு சொன்னால் அந்த தூணின் வழியாக காட்டுன்னு சொன்னேன். இப்போ வேகமாக ஓங்கி அடிக்கிறேன். அந்த திருமால் இந்த தூணிலே இருந்தால் உடனே புறப்பட்டு வர வேண்டும்னா. அப்போது திருமால் நரசிங்க உருவம் எடுத்து தூணை பிளந்து கொண்டு வெளியே வந்தார். அண்ட சராசரம் முழுவதும் அதிரும்படி நரசிங்க பெருமாள் சிரித்தார். இசைதரின் துயத்த கையால் எட்டினன் நெட்டலோடும் திசரின் தண்டம் கீறச் சிரித்தது செங்கன் சியம்.
அந்த சிங்கம் தலை மனித உருவோடு அவர் வந்தார். வருகிற போது என்ன செய்தார்? அப்படி ஏற்கனவே அவன் வாங்கி வச்சிருக்கிறான் வரேன், மனிதனாலே வரக்கூடாது, விலங்குகளாலே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். நான் மனிதனாகவும் போக முடியாது, விலங்குகளாகவும் போக முடியாது. ஆகவே உயிரற்ற பொருள் உயிர் உள்ள பொருளாகவும் போக முடியாது. ஆகவே என்ன செய்தார்? சிங்கம் தலை மனித உடம்பு இந்த மாதிரி ஒரு உருவத்தில் போகக்கூடாதுன்னு நான் வரம் கேட்கல. அதனால் அந்த நேரத்தில் என்ன பண்ணார்? இப்படிப்பட்ட ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். நாடினேன் தருவேன் என்ற நல்லறிவாளன் நாளும் தேடினான் முகனும் காணா சேயவன் சிரித்தலோடும் ஆடினான் அழுதான் பாடி அடித்தினான் சிரத்தில் செங்கி சூடினான் தொழுதான் ஓடி உலகெல்லாம் துவைத்து துள்ளி. அந்த நரசிங்க பெருமாளை பார்த்துட்டு அந்த பிரகலாதன் அப்படியே ஓடி ஓடி துள்ளி துள்ளி ஆடி பாடி சிரிக்கிறானா. உடனே தன் கால்களால் உலகெங்கும் நிலை உருமாறு அடியை வைத்து எடுத்து வைத்தான் இரண்யன். எனக்கு முன் நிற்க மாட்டாய், அஞ்சி ஓடி ஒளிந்த இடமாக கடலில் நீ ஒளிந்து ஒளிந்து கொண்டாய், இப்போது நீண்ட தூணையை தேடிக்கொண்டாயோ நரசிங்கமூர்த்தியே, போருக்கு வெளியே வா என்று சொன்னான். உடனே எனக்கு பயந்த நீ வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்தாய், இப்பொழுது எனக்கு பயந்துக்கிட்டே நீ வந்து இந்த தூணுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிறியா, வெளியே வாடா, சிரிக்கிறாயே வெளியே வாடா. ஆடடா சிரித்தாய் சொன்ன அரிகலோ அஞ்சி பூக்க நீரடா போதாதென்று நெருந்தறிவு எண்ணினாயோ, போரடா பொருதியாயின் புறப்படு புறப்படுன்றான். பேரடா நின்ற தாளோடு உலகெல்லாம் பேரப்போனான். என்னடா சிரிக்கிற, தூணுக்குள்ளே இருந்து சிரிக்கிறாய், வெளியே வாடா, அங்கே பாற்கடலில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன் எனக்கு பயந்து, இப்பொழுது இங்கே வந்து படுத்துட்டு இங்கே வந்து என்னை பார்த்து சிரிக்கிறியா? நீ உள்ளபடியே ஆண்மை உள்ளவனாக இருந்தால், தீரம் உள்ளவனாக இருந்தால் அந்த தூணை விட்டு வெளியே வாடான்னா யார் இரண்யன். உடனே நரசிங்கமூர்த்தி தூணிலே இருந்து வெளிப்பட்டார். பெரிய வடிவு எடுத்தார், விஸ்வரூபம் எடுத்தார். ஆயிரம் கோடி வெள்ளம் என்னும் அளவிலே கைகள் தோன்றி அசுரர்களை பிடித்து கொண்டன. ஆயிரம் கோடி கைகள் அங்கே உருவாயிடுச்சு. பிளவு போட்ட வாயால் முழு கடல்களும் ம மலைகளும் ஒழிந்தன. கால்களால் கைகளால் கொடிய அசுரர்களை அரக்கர்களை அந்த நரசிங்கம் அழித்து கொன்றது. பல பேரை கடலிலே அமுக்கி அழுத்தி கொன்றது. அசுரர்களின் யானைப்படை குதிரைப்படை நரசிங்கம் உண்டு விழுங்கியது. தாகம் வந்தபோது ஏழு கடல் நீரையும் மீனோடு சேர்த்து குடித்தது. மூ உலகத்தில் உள்ள அசுரர்கள் தேடி தேடி தே தேய்த்து கொன்றது. ஒரு கொல்லுக்கும் இன்னொரு கொல்லுக்கும் இடையே உள்ள தூரம் பத்தாயிரம் மைல்களாகும். அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பற்கள் இருக்கும், எவ்வளோ பெரிய வாய் இருக்கும், அடுத்து எவ்வளோ பெரிய உருவம் இருக்கும் பாருங்கள். பிளந்தது தூணும் அங்கே பிளந்தது சீயம் பின்னை வளர்ந்தது திசைகள் எட்டும் பகிரண்டம் முதலமுற்றும் அளந்தது புறத்துச் செய்கை யார் இருந்தரை கேட்பார். கிளந்தது ககன முட்டை கிழிந்தது கீழும் மேலும். ககன முட்டை இந்த பூமியாக முட்டை அப்படியே மேலும் கீழும் கிழிஞ்சு போச்சான். இரணியன் வாழேந்தி போருக்கு எழுந்தான். ஹரியை வணங்குகின்றான் பிரகலாதன் இரணியனும். இரணியன் நரசிங்கத்தை ஏற்று போட வந்தான். வந்தொழில் ஆழிவேந்தை வணங்கி வணங்கவே உன் புந்தொழில் பொறுக்கும் என்றான். உலகெல்லாம் போட நின்றான். இரணியன் பிரகலாதத்திலே கூறினான், வாளினை தொழுவதல்லால் வணங்குதல் மகளிர் ஊடல் நாளினும் உள்ளதோ என்ன அண்டங்கள் நடுங்கன்றான். யாரையும் வணங்குறது என்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் கிடையாது அண்ணா. நரசிங்கவரான் இரணியனின் மார்பை பிளந்தார். தாளினை இரண்டும் பற்றி சுற்றினன் தரக்கை ஒன்றால் ஆயவன் தன்னை மாயன் நந்தியின் அன்புற் கோயில் வாயிலின் மணிக்கவான் மேல் வைரவன் முறிவாயின் மீயெழு குருதி பொங்கே வெயில் வழி வைரமார்பு தீயழப் பிளந்து நீக்கி தேவர்கள் நடுக்கன் தீர்த்தான். என்ன செய்தார்? கோபக்கனலாக காட்சியளித்த நரசிங்கத்தை நோக்கி பிரம்மா சிவன் தேவர்கள் எல்லாம் வந்தார்கள். பிரம்மாவும் சிவன் நரசிங்கத்தை நோக்கி சினம் தணிகே சினம் தணிகே என்று கூறினார்கள். என்ன செய்தான்? அந்த பகலிலே வரக்கூடாது, இரவிலே வரக்கூடாதுன்னா, ஆனால் அந்தி சாயக்கூடிய நேரத்திலே உயிருள்ள பொருளாலையும் வரக்கூடாது, உயிரற்ற பொருளாலையும் வரக்கூடாதுன்னா. ஆகவே நகம் என்பது உயிர் உள்ள பொருள் வளர்கிறது, ஆனால் நகத்தை வெட்டினால் ரத்தம் வருவதில்லை. ஆகவே அது உயிரற்ற பொருளே. ஆகவே அந்த உயிர் உள்ள உயிரற்ற பொருளாக விளங்கக்கூடிய நகத்தினாலே அவனுடைய உடலை கீறி அவனுடைய குடலை இழுத்து வெளியே போட்டு தரைக்கு பூமியிலே வரக்கூடாது, ஆகாயத்தில் வரக்கூடாதுன்னா, ஆனால் பூமிக்கு மேலேயும் ஆகாயத்துக்கு கீழே இருக்க மாதிரி தன்னுடைய மடியிலே அவனை கிடத்தி அங்கே அவர் என்ன செய்தார்? அவனை அங்கே சம்ஹாரம் செய்தார். யார்? நரசிங்க பெருமாள். நரசிங்க பெருமாள் அங்கே சம்ஹாரம் செய்த உடனே அங்கே அவன் விழுந்தான், இறந்தான், மடிந்தான். மிகவும் கோபமாக இருந்தார். அந்த கோபம் கனலாக காட்சியளித்த நரசிங்கத்தை நோக்கி அவருடைய கோபத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக பிரம்மலோகத்திலிருந்து பிரம்மா வந்தார். அடுத்து சிவலோகத்திலிருந்து சிவபெருமானும் வந்தார். பிரம்மாவும் சிவன் நரசிங்கத்தை நோக்கி சினம் தணிக சினம் தணிக சினம் தணிக என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்போதும் அவருடைய சினமானது தணியவில்லை. உடனே அங்கே வைகுந்தத்திலே சென்று அந்த பாற்கடலிலே சென்று அந்த மகாலட்சுமியை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். உடனே அந்த மகாலட்சுமியை அழைத்து கொண்டு வந்தார்கள். அந்த மகாலட்சுமியை பார்த்தார் நரசிங்கமூர்த்தி. அந்த நரசிங்கமூர்த்தியாக வழங்கக்கூடிய அந்த பெருமாள் அந்த திருமா திருமகளை பார்த்த உடனே, அந்த மகாலட்சுமியை பார்த்த உடனே கொஞ்சம் சினம் தணிந்தார். திருமகளை தன் கண்களால் கண்ட நரசிங்கமூர்த்தி சினம் மெல்ல மெல்ல தணிந்தது. பேருருவம் சாதாரணமான இயற்கை உருவமாக ஆனது. பிரகலாதனை நோக்கி திருமால், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அப்பா பிரகலாதா, நீ வந்து எவ்வளோ சொல்லியும் இரண்யா நம்ம சொல்லாமல் இப்போ ஓம் நமோ நாராயண மந்திரத்தை சொன்னேன். ஆக தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு உண்மையை நிலைநிறுத்துவதற்காக நீ இவ்வளவு தூரம் பாடுபட்டாய். ஆகவே உனக்கு என்ன வரம் வேணும் கேளு என்று சொன்னார். பிரகலாதனை நோக்கி திருமால் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். பிரகலாதன் திருமணத்திலே உன்னிடம் அன்பு செலுத்தும் பெரும்பேறு எனக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்றான். சொன்னாங்களே, புழுவாய் பிறக்கணும் புண்ணியான் என்னடி ம வழுவாதிருக்க மறவாதிருக்க வர வேண்டும்னு ஔவையார் சொன்ன மாதிரி என்ன சொன்னான் இந்த பிரகலாதன்? என்புகிற பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தாலும் உன்னை மறவாமை வேண்டும்னு பெரியவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அதே போல என்பு பெறாத இழிப்பிறவி எய்தினும் என் அன்பு என்னும் அடியேற்கிறவர்கள் என்றான். என்பு என்று சொன்னால் எலும்பு. ஆக எலும்பு இல்லாத இழிபிறவி. இந்த எறும்பு, புழு, பூச்சி இதெல்லாம் இருக்குது இல்லையா, வேலைக்கெல்லாம் எலும்பு கிடையாது. அப்படி எலும்பு இல்லாத உயிரினமாக இழிபிறவியாக நான் பிறந்தால் கூட உன்னை எப்போதும் நினைக்கக்கூடிய அந்த மனம் எப்போதும் இருக்க வேண்டும். பிறவாமை வேண் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும் என்று சொன்னார்களே, அந்த கருத்திலே உன்னை எப்போதும் மறக்காமல் இருக்கக்கூடிய அந்த வரத்தை எனக்கு வேண்டும் என்று அந்த பிரகலாதன் கேட்டான். நீ எப்பொழுதும் அழிவில்லாத புகழ்பெற்ற சிரஞ்சீவியாக விளங்குவாய் என்று திருமால் பிரகலாதனத்திலே சொன்னார். அப்பா பிரகலாதனே, நீ எப்பொழுதும் அழிவில்லாதவனாக இருப்பாய். உனக்கு உயிர் உன்னுடைய உடலிலிருந்து உயிரானது பிரியாது. நீ சிரஞ்சீவிகள் என்று சொல்வார்களே, ஏழு சிரஞ்சீவிகள் என்று சொல்வார்கள். அந்த ஏழு சிரஞ்சீவிகளிலே நீ ஒரு சிரஞ்சீவியாக எங்கே காட்சியளிப்பாய். உனக்கு எப்பொழுதுமே மரணம் என்பது கிடையாது. நீ எப்போதும் அழிவில்லாத புகழ்பெற்ற சிரஞ்சீவியாக விளங்காய் என்று அங்கே திருமால் பிரகலாதனத்திலே கூறினார். முன்னான பூதங்கள் யாவையும் முற்றிடும் உன்னால் உளவாய் நீ என் போல் உளை என்றான். எத்தனை யுகபிரளய காலம் வந்தாலும், எத்தனை பூகம்பங்கள் வந்தாலும், எத்தனை யுகங்கள் மாறிக்கொண்டே வந்தாலும், எத்தனையோ பேருக்கும் எல்லோருக்கும் அழிவு என்பது ஒன்று உண்டு, இறப்பு என்பது ஒன்று உண்டு. ஆனால் உனக்கு எப்பொழுதும் இறப்பு என்பதே இல்லை. இறப்பே இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்படி எத்தனையோ பேர் இருக்கக்கூடிய அந்த ஏழு பேரிலே நீ ஒருவனாக விளங்குவாய் என்று சொல்லி, முன்னான பூதங்கள் யாவையும் முற்றிடும் முன்னால் உளவாய் என்போல் உளையன்தான். நான் எப்படி இருக்கிறேனோ அதே போல நீயும் இருப்பாய் என்று சொல்லி அங்கே திருமால் பிரகலாதனை ஆசீர்வதிக்கிறார். பிரகலாதனுக்கு தேவர்களெல்லாம் பிரகலாதனுக்கு தேவர்கள் வந்தார்கள், பிரம்மா வந்தார், சிவன் வந்தார். அடுத்து எல்லோரும் சூழ அந்த நரசிங்கமூர்த்தியானவர் அந்த பிரகலாதனுக்கு அங்கே முடியை சூட்டினார். ஆக இரண்யன் ஒழிந்தான். அங்கே பிரகலாதன் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றான். ஈதாகும் முன்னுகழ்ந்ததே என்று உரையை நிறை செய்தான். மேதாவிகளுக்கெல்லாம் மேலான மேன்மையோகோன். இதுதான் இந்த கதையை, இரண்யனுக்கும் பிரகலாதனுக்கும் நடந்த கதையை விபீஷணன் என்று சொல்லக்கூடிய வேடனன் ராவணனுக்கு சொன்னான். அந்த மந்திர ஆலோசனை கூட்டத்திலே சொன்னான். ஆகவே நீ யார் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய்? திருமால்தான். மச்சநாதா, கூர்மநாதா, வராகநாதா, நரசிங்கா, அனச்சி வந்த வாமனனே, பரசுராமா, ரகுராமா, அமைச்சு புகழ் பலராமா, திருக்கண்ணா, கல்கியனே என்கிறார்களே, அப்படிப்பட்ட அவதாரங்களை எடுத்தவர். ஆகவே திருமால் தான் அங்கே நரசிங்கனாக வந்தார். ஆக அந்த நரசிங்கன் தான் அந்த இரண்யனை கொன்றது. அதே போல அந்த நரசிங்கமூர்த்தி தான் இப்பொழுது வாமனமூர்த்தியாக வந்தார். பிறகு மச்சநாதனாக வந்தார், கூர்மநாதனாகலாம் வந்தார். இப்பொழுது ராமனாக வந்திருக்கிறார். ஆகவே ராமனாக வந்திருக்கிற காரணத்தினால் அவனை ஒரு மனிதன் என்று நீ தப்பாக எடை போட்டு விடாதே. அந்த ராமன்தான் திருமால், ஆதிசேஷன்தான் அந்த இலக்குவன் என்று சொல்லி அங்கே இந்த இதுதான் உண்மையான கதை, இதுதான் நடந்த கதை என்று சொல்லி ஈதாகும் முன் நிகழ்ந்தது என்று உரையை நிறை செய்தான். மேதாவிகளுக்கெல்லாம் மேலான மென்மையோகோன். மிகப்பெரிய மேதாவியாகவும் ஒழுக்க சிறனாகவும் விளங்கக்கூடிய அந்த வீடணன் இந்த கருத்தை சொல்லி இதன் மூலமாகவாது நீ திருந்த வேண்டும், அந்த ராமனுடைய மனைவி சீதையை விட்டுவிட வேண்டும், இலங்கைக்கோ அரக்கர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எந்த விதமான தொல்லையும் இல்லாமல் இருக்க வேண்டும், நாடும் ஊரும் உலகும் நன்றாக வாழ வேண்டும், இதுதான் என்னுடைய கடமை, அதற்காகத்தான் இந்த கதையை சொன்னேன் என்று சொல்லினான்.
இதுதான் முன்பு நடந்த கதை என்று வீடன் ராவணத்திலே சொல்லி, அந்த திருமால் தான் நரசிங்கமாக வந்தார், அந்த நரசிங்கமே இப்போது ராமனாக வந்துள்ளார் என்று வீடனிடத்திலே ராவணன் தன்னுடைய உரையை கூறி முடித்தான். அப்படி உரையை கூறி முடித்தவுடனே இந்த உரையெல்லாம் வாங்கி கொண்டவன் ஆக மந்திர ஆலோசனை கூட்டத்திலே பல பேர் பல பேர் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். சில பேர் போருக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சில பேர் அந்த ராமனையும் லக்குவனையும் குரங்கையும் பிடித்து வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய மகன் இந்திரஜித்து நான் ஒருவனே சென்று அந்த மூன்று பேருடைய தலையை கொண்டு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறான். கும்பகர்ணனும் நீ செய்தது தவறான செயல்தான், இருந்தாலும் நமக்கு மானமும் வீரமும் பெரியது, ஆனால் இதை விட்டுவிட்டால் நமக்கு மானம் போய்விடும், ஆகவே வீரத்திற்காக நம்ம சண்டை போட்டு தான் ஆக வேண்டும்னு கும்பகர்ணன் சொல்லியிருக்கிறான். ஆக விபீஷணன் என்று சொல்லவன் என்ன, விபீஷணனாகிய தம்பி என்ன சொல்லியிருக்கிறான்? இப்படி திருமாலுடைய பெருமையை, அந்த புகழை, அவருடைய வளர்ச்சியை, அவருடைய திறமையெல்லாம் சொல்லி, ஆகவே இடத்திலே மோதாதே விட்டுவிடு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்படி பல்வேறு விதமான கருத்துக்களை பல்வேறு விதமான முறையிலே பல்வேறு விதமான விதங்களில் எனக்கு இங்கே ஆலோசனை சொல்லியிருக்கிறீர்கள். ஆகவே நல்ல ஆலோசனையும் சொல்லியிருக்கிறீர்கள், தீய ஆலோசனையும் சொல்லியிருக்கிறீர்கள், என்னை திருந்தவும் சொல்லியிருக்கிறீர்கள், என்னை திருந்த வேண்டாம் வீரம்தான் பெரிது என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். ஆக நீங்கள் சொன்ன அத்தனை கருத்தையும் நான் இங்கே மனத்திலே பதிய பதித்து கொண்டேன். அடுத்து போரிடுவதா அல்லது சீதையை விட்டுவிடுவதா என்பதை இன்னும் சில நாட்களில் முடிவு செய்கிறேன் என்று சொல்லி அந்த மந்திர ஆலோசனை கூட்டத்தை ராவணன் முடித்தான் என்கின்ற அளவிலோடு இந்த இடத்திலே கதையை விடுத்து விட்ட இடத்திலே இருந்து நாளை தினம் தொடர்கிறேன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது முனுகை ராமச்சந்திரன். முனுகை ராமச்சந்திரனாகிய நான் எப்போதும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் எது என்று சொன்னால் இதுதான். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியேனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.